இன்றைக்கி நம்ம சேனலில் கார்த்திகை தீப ஸ்பெஷலாக appam sweet எப்படி பண்ணுறதுனாங்க பார்க்க போகிறோம். இந்த appam ஸ்வீட்டை வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இந்த ஸ்வீட்டை பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Hello friends, welcome to Suji's kitchen. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபியை பண்ணுறதுக்காக மிக்சி ஜாரில் மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. கடையில் வாங்கின அரிசி மாவாக இருந்தாலும் வீட்டில் அரைச்ச அரிசி மாவாக இருந்தாலும் ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு இல்லைன்னா மைதா கூட சேர்த்துக்கலாங்க. முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காவாக சேர்க்கிற மாதிரி இருந்தால் ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஏலக்காவை சேர்த்துக்கோங்க. கூடவே முக்கால் கப் அளவுக்கு வாழைப்பழத்தை சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நான் தேன் வாழை தாங்க சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த வாழைப்பழம் இருக்கோ அந்த வாழைப்பழத்தை தாராளமாக சேர்த்துக்கலாங்க. வாழைப்பழத்தை சேர்த்ததும் எந்த கப்பில் அரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்ததும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அடியில் இருக்கிறதெல்லாம் நல்லா அரைப்பட்டு வரும். மிக்ஸ் பண்ணி விட்டதும் மூடி போட்டு தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா அரைப்பட்டு வந்துருச்சு. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இது வேறு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாங்க. தோசை மாவு பதத்துக்கு மாவு இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து நல்லா கெட்டி பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வேறு பாத்திரத்துக்கு மாற்றினதும் இது ஒரு வாரம் இருக்கட்டுங்க. இப்போ நம்ம தாளிப்பு கரண்டியில் தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நான் வீட்டில் காய்ச்சி வச்சுருக்கிற நெய் தாங்க சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட நெய் இல்லைன்னா எந்த பிராண்ட் நெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நெய் நல்லா சூடாகி வந்ததும் ஒரு அரை கப் அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கலாங்க. முந்திரி பிடிக்கிறவங்க அதிகமாக கூட சேர்த்துக்கலாங்க. முந்திரிக்கு அளவெல்லாம் இல்லைங்க. முந்திரி நெய்யிலே இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவில் சேர்த்துக்கலாங்க. முந்திரியை சேர்த்ததும் மாவோட நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. முந்திரி கூட நெய்யிலே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் வறுத்து சேர்த்திங்கன்னா அதுவும் டேஸ்ட் நல்லா தருங்க. முந்திரியை மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. மாவு இந்த அளவுக்கு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்காக இருந்தால் போதுங்க. மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஊறி வந்தால் தான் appam நல்லா வருங்க. பத்து நிமிஷம் நல்லா ஊறி வந்ததும் இந்த ஸ்டேஜில் மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். ஆப்ப சோடா சேர்த்ததும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் இப்போ நம்ம பணியார கலரில் ஊற்றி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வெரைட்டியாக ஸ்வீட்டை ஈவினிங்கில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க, வேண்டான்னு சொல்லாமல். மாவை இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து விடும்போது திக்காக இருக்கணுங்க. அப்போ தான் appam சூப்பராக வரும்.
அப்பத்துக்கு மாவு ரெடி ஆயிருச்சுங்க. இது ஒரு வாரம் இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டவ்வில் பணியாரக்கல்லை சூடு பண்ணிக்கலாங்க. பணியாரக்கல் நல்லா சூடானதும் ஒவ்வொரு குழியில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அப்பத்தை நெய்யில் தான் செய்யணும்னு இல்லைங்க, கடலை எண்ணெயிலையும் செஞ்சுக்கலாம், தேங்காய் எண்ணெயிலையும் செஞ்சுக்கலாம். பெரியவங்களுக்கெல்லாம் தேங்காய் எண்ணெயில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்திங்க. நெய் நல்லா சூடானதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவை பணியார கல்லில் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்து அப்பம் செய்யும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. நெய் இல்லைன்னா செக்கில் ஆட்டின கடலை எண்ணெயில் செஞ்சு பாருங்கள், அதுவும் டேஸ்ட் நல்லா தரும். இருக்கிற குழியில் எல்லாத்தையும் மாவு சேர்த்துக்கலாங்க. மாவு சேர்த்ததும் ஸ்டவ்வை ஒரு நாலு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பக்கம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா அடி மட்டும் நல்லா வெந்து வந்துருங்க, மேல் பகுதி நல்லா வெந்து வராது. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாங்க. எல்லா பணியாரத்தையும் இதே போல் திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் அப்பப்போ சேர்த்துட்டே இருந்திங்கன்னா அடி பிடிக்காமல் அப்பம் சூப்பராக வருங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு வேக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் மட்டும் வச்சு வேக வைக்காதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி பொன்னிறமாக வந்துருச்சு. அப்பம் எப்படி வெந்தது கண்டுபிடிக்கணும்னா ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக கலர் வந்தாலே போதுங்க, அப்பம் நல்லா வெந்து வந்திருக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா ஒரே நிமிஷத்தில் ஒரு பக்கம் நல்லா கலர் வந்துருங்க, ஆனால் உள்ளே வெந்து வராது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததும் இது வேறு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாங்க. இருக்கிற மாவையும் இதே போல் ஊற்றி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதாங்க, சுட சுட அப்பம் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வருதுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.